என்னங்க, நேத்து தான் எஃப்ஜேவும் ஆதிரையும் ரொமான்ஸை பத்தி பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த தோசை சொல்றதுல ரெண்டு ஹவுஸா சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 11. இன்னைக்கு வித்தியாசமான டாஸ்க் நடந்ததுங்க. மாஸ்க் டாஸ்க்ல வந்து பிக் பாஸ் டீம் வின் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஸ்பெஷலா வந்து ஒரு டின்னர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணது மாசா இருந்ததுங்க, சூப்பரா இருந்தது. அவங்கள செப்பரேட் ரூம்ல அவங்களுக்கு டின்னர் கொடுத்தது வந்து இந்த பக்கம் வந்து இருந்த ஹவுஸ்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுல விஜய் பார்வதி திவாகர்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. உள்ளுக்குள்ள சரியான ட்ரீட் சொல்லலாம் அவங்களுக்கு. சிக்கன் ஸ்பெஷல்ல சூப்பரான டிஷ் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி நடுவுல அந்த பிளக்கார்ட் டாஸ்க் சின்ன சின்ன அடிப்பட்டு எப்படியோ இன்னைக்கு ப்ளே பண்ணாங்கன்னு சொல்லலாம். சபரி வெளியில போனது வந்து விஜய் பார்வதிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா விஜய் பார்வதி சொல்லிட்டே இருந்தாங்க, என்ன வந்து வேணும்ட்டே இந்த மாதிரி அவுட் பண்றதுக்கு அவர் ப்ளே பண்ணிட்டு இருந்தா அவரே வெளியில போயிட்டாரு சொல்லி விஜய் பார்வதி திவாகர் கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மோர் ஆர் லெஸ் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல டாஸ்க், ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நல்லா ப்ளே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ் ஹவுஸும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸும் சரியான போட்டி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். நாளை சந்திப்போம்.